வணக்கங்க, என் பேர் கதிர்காமன், மாநில துணை செயலாளர், சுற்றுச்சூழல் பாசறை விருதாச்சலங்க. இன்னைக்கு மே பதினெட்டு இந்த கொடிசியா மைதானத்தில் தமிழரின படுகொலையை நிகழ்வு பேரெழுச்சியாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த வேளையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த திடலில் மாநில சுற்றுச்சூழல் பாசறை சார்பாக சுற்றுச்சூழல் பாசறை சார்பாக இது வரைக்கும் எந்த கட்சியிலும் செய்யாத ஒன்று என்னன்னு கேட்டிங்கன்னா குடிநீருங்க. உறவுகளுக்கு தண்ணீர் தாகம் எடுத்தால் தண்ணீர் அவங்க எங்கேயும் அலைய தேவையில்லை. இன்னும் சொல்ல பாருங்க, கீழே பாருங்க, கீழே காட்டுங்க, இந்த பாருங்க, அவங்களோட இருக்கைக்கே சுற்றுச்சூழல் பாசறை சார்பாக அவங்க இருக்கைக்கே குடிநீர் வருது. இந்தியாவில இன்னும் சொல்லப்போனால் அகில உலகத்துல எந்த கட்சியும் செய்யாத ஒரு ஒரு சிறந்த முன் எடுத்துக்காட்டுங்க இது. இந்த எடுத்துக்காட்டு நல்லா பார்த்துங்க. இதை வச்சுதான் இனிமே வெவ்வேறு கட்சிக்காரங்க பண்ணுவாங்க, பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா தெரியாது. நாங்கள் தான் இதுக்கு முதல் படி. நாங்கள் தான் சுற்றுச்சூழல் பாசறை சார்பாக நாங்கள் இதை அமைச்சு கொடுத்துருக்கோங்க. பொதுமக்கள் வரவங்க தண்ணி பாட்டில் எடுத்துட்டு வந்து வச்சிருவாங்க, குடிச்சிட்டு போட்டுருவாங்க நெகிழி பாட்டில். அந்த பாட்டில் அப்புறம் அது அந்த நெகிழியுடைய குறைபாடை தவிர்க்கணுங்கிறதுக்காக தான் நாங்கள் இந்த மாதிரி நிகழ்வை நாங்கள் முன்னெடுத்து வச்சிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் எந்த கட்சியுமே தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியாவில் எந்த கட்சியுமே செய்யாத ஒரு அற்புதமான நிகழ்வு. அதுவும் உங்களுக்கு தெரியும், நல்ல சரியான வெயில், உறவுகளுக்கு அவங்க அவங்க இருக்கைக்கே குடிநீர் வருதுங்க. இதுதான் சிறப்பு. இது மட்டும் இல்லாமல் இந்த இந்த உறவுகள் வர உறவுகள் நெகிழித்தாளை கீழே போடலாம், நெகிழி பாட்டில்களை கீழே போடலாம். அதை அப்புறப்படுத்துறதுக்கு இதோ பாருங்க பாருங்க இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, நாங்கள் சணல் பையை யூஸ் பண்ணுறோம், இதை பயன்படுத்துகிறோம். என்ன என்ன பண்ணுறாங்க மக்கள் வந்து போட்டுட்டு போயிடுவாங்க, அது நாங்கள் எடுத்து அப்புறப்படுத்தணும். அது ஒரு நிகழ்வு. இந்த மாநாட்டில் சிறப்பான இரண்டு நிகழ்வு என்னன்னு கேட்டிங்கன்னா, சுற்றுச்சூழல் பாசறை சார்பாக முன்னெடுத்த இந்த குடிநீர் விநியோகமும் இந்த நெகிழி குப்பையை அகற்றுறதுக்கு சணல் சாக்கு பை இது முழுக்க கட்டிருக்கோம். இந்த மைதானம் முழுக்க கட்டியிருக்கோம். நிகழ்வு முடிய வரைக்கும் நாங்கள் காத்திருந்து நிகழ்வு முடிந்த பிறகு இதை எல்லாத்தையும் நாங்கள் அப்புறப்படுத்திடுவோங்க. இதுதான் இந்த மாநாட்டோடைய தீவிரமான சிறப்பான செயல்பாடுங்க.